நவராத்திரி விழா மூன்றாம் நாள் ஸ்ரீ வராகி தேவி அலங்காரம். தென் மாவட்ட மாநாட்டு வகுப்பு தமிழ் விஸ்வகர்ம உறவின்முறை சங்கம் சார்பில் 4ஆம் ஆண்டு நவராத்திரி பூஜை குடும்ப விழா கோவை அசோக் நகரில் உள்ள மீட்டிங் ஹாலில் நேற்று மாலை விமர்சையாக நடைபெற்றது. நவராத்திரி விழா மூன்றாம் நாள் அம்மன் ஸ்ரீ வராகி தேவி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். நவராத்திரி விழாவை முன்னிட்டு விளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டனர். இன்றைய பூஜைக்கான ஏற்பாடுகளை காலை ஈஸ்வரர் வழி VBS மணி, ஆர் ஐயாதுரை, கொல்லவழி வம்சத்தார்கள், சின்னசாமி வழி இ உமையவேல், கங்கை கொண்டான் வழி எம் குருசாமி ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர்.
அடுத்த துணைத் தலைவர் அடுத்தபடியாக அடுத்து சுபையா மாமா.
நிகழ்ச்சியில் அம்மனுக்கு சிறப்பு பூஜை வழிபாடு நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு நெய்வேத்தியமும் தேங்காய், பழம், குங்குமம், மஞ்சள் ஆகிய பிரசாதமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தென் மாவட்ட மாநாட்டு வகுப்பு தமிழ் விஸ்வகர்ம உறவின் முறை சங்க தலைவர் IS மணி, செயலாளர் VK சே பாலமுருகன், பொருளாளர் பாசு ஆறுமுகம், துணைத் தலைவர்கள் we Vallinayagam, S Srinivasan, துணை செயலாளர்கள் ப மருதன், ஏ ரவி என்கின்ற சுப்பையா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஓம் பீதாம்பரதாரிண்யப்ரியாயை நமः. ஓம் சரஸ்வதி நமः. ஓம் கதானி நமः.
எல்லாரும்.
அதாவது உங்க மரியாதை பண்ணி முடிச்சிருவாங்க. பத்தலைன்னு வைங்க. அதுமாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல தீபாராதனை பூஜை நடைபெறும். அது முடிஞ்சோன்னா பப்பாளி கண்டையும் துள்ளி வர பாலா ஆத்துல தண்ணி வர ரெண்டு பப்பாளி கண்டையும் துள்ளி வர பாலா ஆத்துக்கு குளிக்க போகலாம் தேவாதி பொண்டுக கும்மியடி. தன்னன்னாதினம் தன்னானே தனே நானாதினம் தன்னானே தன்னே நானே தானே நன்னே நானே தனே நானே நன்னே நானே தனே நானே தானே நன்னே தானே நன்னே நானே. கந்தனுக்கு முன் பிறந்தாய் கணபதியே வாரும் ஐயா கணபதியே வாரும் எங்க கவலைகளை தீரும். கந்தனுக்கு முன் பிறந்தாய் கணபதியே வாரும் எங்க கவலைகளை தீரும். தன்னே ஆரவல்லி சூரவல்லி அழகு சுந்தரவல்லி எம்மா அழகு சுந்தரவல்லி அடகொட்டு அம்மா. அண்ணனே நானே தானே நன்னே நானே தானே நானே நன்னே நானே. ஆடி வர ஆடி வர அசந்தி வர மாறி அவ எங்க குலதேவி அம்மா. ஆடி வர அசந்தி வர எங்க முத்து மாரி அவ எங்க குலதேவி. தன்னே நானே அம்மா.
அப்படி வாடாம வதங்காம வளர்த்த அம்மா பாரு, அப்படி வளர்த்த அம்மா பாரு. இப்ப போகின்றது உங்களுக்கு சங்கரன்.